மேசராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது முதல்ல நம்முடைய பண வசதி எப்படி இருக்குது, பொருளாதார நிலைகள் எப்படி இருக்குது, இதை மெயினாக பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுக்கு வருமானங்கள் சம்பாத்தியங்கள் இருந்துக்கிட்டே இருக்குது. பட் அதற்கு தகுந்த செலவுகள் இருக்குது. ஏன்னா உங்களுடைய 5ஆம் இடத்துல சுக்கிரன் கேது, எதிர்பாராத சுப செலவுகள், எதிர்பாராத என்டர்டைன்மெண்ட், டூர், ட்ராவல், இதுக்காக நம்ம செலவு பண்ண வேண்டிய வாரமாக இந்த வாரம் உண்டு. இதுக்கு செலவு பண்ணுறதுக்கு கையில் பணம் இருக்கான்னா ஓரளவுக்கு வரும். ஆனால் எப்பயுமே உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல சனி வக்ரகதியில் இருக்கிறது. எதிர்பாராத செலவுகள் என்பது இருந்துக்கிட்டே இருக்க வேண்டிய காலங்கள் இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது பிஸ்னஸ் நார்மலாக தான் இருக்குது. பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது பார்த்து பண்ணுங்கள். ஏன்னா உங்களுடைய பிஸ்னஸ்க்குரிய கிரகம் சுக்கிரன் 5ல் இருக்கிறனால அடுத்தவங்களுக்கு தான் ஆதாயம், உங்களுக்கு அந்த லாபம் முழுசாக கைக்கு வர்றதில் சுமார். இந்த வாரத்தில் உங்களுடைய மேரிட்டல் லைஃப் எப்படி இருக்குது, மன வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாகவும் இருப்பதற்கான கிரக நிலைகள் நல்லா இருக்குது. இந்த வாரத்தில் வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். உங்களுடைய சர்வீஸுக்குரிய இடத்துல சூரியன் புதன் இருக்கார், சனி பார்க்குறார். இப்படியெல்லாம் இருக்கிறது வேலை வாய்ப்புகள் பிரமாதம். ஏதாவது ஒரு வேலை ஒரு வருமானம் உங்களுக்கு ஜாப் மூலமாக இருக்குது, நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் வேலையில் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ, எவ்வளோக்கு எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அந்தளவுக்கு உங்களுக்கான ரெக்கக்னைஸ் உண்டு. குறிப்பாக சனி பகவான் பார்க்கக்கூடிய இந்த காலங்களில் நீங்கள் வந்து வேலையில் எஃபர்ட் எடுத்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது. ரொம்ப நாளாக வேலையில் ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, போனஸ், அரியர்ஸ் இதெல்லாம் எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு உண்டு. வேலையை விட்டு வெளியில் வந்தவங்க, வேலையை விட்டு வெளியேற்றப்பட்டவர்கள், வேலையை தேடிட்டு இருக்கிறவர்கள், வயதானவர்கள் அத்தனை பேருக்கும் ஏதோ ஒரு விதத்தில் ஜாப் இந்த வாரம் இருக்குது. இந்த வாரத்தில் ஏதாவது லோனு ஏதோ அப்ளை பண்ணியிருக்கீங்க, கடன் கேட்டிருக்கீங்கன்னா கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இந்த வாரத்தில் வழக்குகள் ஏதாவது இருந்தால் ஜெயிப்பதற்கான வாய்ப்பும் நிறையா உண்டு. எல்லாத்துக்கும் மேலே இந்த வாரம் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் அவ்வளோ சிறப்பாக இல்லை. ஸோ ஹெல்த் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனம். ஸோ இந்த வாரத்தில் சிவனையும் குறிப்பாக பெருமாளையும் நல்லா வழிபாடு பண்ணிட்டு வாங்க.